Welcome back to Kani Dakshu channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ்க்கு சாப்பிடக்கூடிய ஒரு வெஜ் குருமா தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா, நான் கடாய் வச்சுட்டேன். நல்லா எண்ணெயும் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்திருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்ல நசுக்கி வச்சிருந்தேங்க. அதையும் நான் சேர்த்துட்டேன். இங்க பார்த்தீங்கன்னா, நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இங்க பார்த்தீங்கன்னா, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் பெரிய வெங்காயமா இன்னைக்கு ஒரு வெங்காயம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு நீங்க எத்தனை பேருக்கு செய்ய போறீங்களோ அதுக்கேத்த மாதிரி வெங்காயத்தையும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு நாலு பேருக்கு செய்யறதுனால பெரிய வெங்காயமா ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருந்தேன். அதை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இங்க பார்த்தீங்கன்னா, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. அதுக்காக வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறேன். சீக்கிரமா சேஞ்ச் ஆயிடுங்க வெங்காயம் கலர், அதுக்காக தான். இப்ப பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஆறு சின்ன வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அதுக்காக நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இங்க பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகணுங்க. இங்க பாருங்க, நல்லா வதங்கட்டும். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லாவே வதங்கிரும். அதுக்குள்ள நம்ம ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதனோட ஒரு ஸ்பூன் அளவு கசகசா இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு சின்ன வெங்காயம் இதனோட சேர்த்து நம்ம இதை அதுக்குள்ள அரைச்சு தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணலாம், வெங்க நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நான் இன்னைக்கு கேரட், பீன்ஸ், கத் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தாங்க எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கத்திரிக்காய், எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை இந்த ஸ்டேஜ்ல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா இது கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் தக்காளியோட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இங்க பாருங்க, நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வதங்கட்டோங்க. காய்களும் இதனோடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா ஸ்மெல் நல்லா இறங்கும். அதனால கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டு மிளகாத்தூள் தாங்க, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ற மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆயிலே இந்த மிளகாத்தூள்லாம் வதங்கி மிளகாத்தூள் ஸ்மெல்லும் போயிடும். இப்போ மிளகாத்தூள் ஸ்மெல்லும் போயிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டையும் சேர்த்துக்கலாம் காய்கறியில். அப்போ தான் உப்பெல்லாம் நல்லா உரைக்கிறதுக்காக. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியும் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கிட்டோங்க. காய்கறிகள் எல்லாம் நல்லா வேகணும். இங்கே வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், மூடி போட்டு விட்டுறலாம். காய்கறிகள் எல்லாம் நல்லா வேகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் ஒரு ஸ்பூன் கசகசா, அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லாவே வெந்துருச்சு காய்கறிகள்லாம். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய், கசகசா, சின்ன வெங்காயங்க இதையும் நம்ம சேர்த்துடலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ குழம்புல காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வெஜ் குருமா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சு தேங்காய் எல்லாம் திரி திரியா வெளியே வந்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்க ரெடி ஆயிடும். இது கொஞ்சம் திரியட்டோங்க, நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நல்ல ஸ்மெல் வரும். கொதிக்கும் போதே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி இதனோட ஆட் பண்ணிக்கலாங்க. கொதிக்கும் போதே ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால நான் கொதிக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் கொதிக்கும் போதே கொத்தமல்லியை ஆட் பண்ணிவிடுங்க, இன்னும் ஸ்மெல் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வெஜ் குருமா சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிள் சிம்பிள் ரெசிபி உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாதான் உங்களுக்கு உடனே உடனே வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அப்போ தாங்க நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், மோட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்க.